நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து அந்த ரவுடி பசங்களை பார்த்ததும் ஐயோ யாரை நம்மளை துரத்துறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனுக்கு ஒரு பக்கம் ஏ நில்றி நில்றின்னு சொல்லிட்டு வண்டியில் ஃபாஸ்ட்டாக துரத்தின்னு வராங்க. கையில் பார்த்தா ஏதோ பாட்டில், இது தப்பா படுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வேக வேகமாக ஓடுறாங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் யாருமே இல்லைங்க. அச்சோ வசமாக மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு முட்டு சந்துக்கு போயிடுறாங்க. ஒரு பக்கம் அவனுக்கு வந்து வசமாக மாட்டிக்கிட்டியா உன்னை இன்னைக்கு உன் மூஞ்ச சீரழிக்காம விட மாட்டேங்க, உன் மூஞ்சி அப்படியே சும்மா செதஞ்சு உள்ள போகிறதா நீ பண்ணால பார்க்க போற, வாழ்க்கையில் இதுக்கு மேலே நீ எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன். முக்கியமாக அந்த வீட்டிலேருந்து உன்னை போப்போன்னு சொன்னாங்க, ஆனால் நீ போக மாட்டேன்னு சொல்லிட்டு திமுறா தெனாட்டில் வாங்க நின்று இருக்க. இப்போ பார்க்குறியா உன் வாழ்க்கையை நாசமாக போக போகுது, நீ எவனை உயிருக்குறேன்னு நினைக்கிறியா அவனை உன்னை துரத்தி அடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு டைலாக் விட்டுன்னு இருக்காங்க. ஐயோ அப்படியெல்லாம் பண்ணுறாதீங்க, என் வாழ்க்கையே கேள்விக்குறியாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி கத்துவான்னு பார்த்தா, டே முடிஞ்சா பண்ணுறா, என்னடா பண்ணுவேன், ஆசிட் தானே மூஞ்சி மேலே ஊத்துறா, அதை ஊற்றிட்டு என்னால் ஏன் வெளியே நடக்கவே முடியாதா, இவன் ஊரை ஊற்றுற ஆசிட்ல தான் அப்படியே சும்மா நாங்கள் கிடுகிடுத்து போயிடுவோம், போடா டே போடா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி தைரியமாக பேசுகிறான். உடனே ஏ யாருக்கிட்ட என்ன பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல திடீர்னு அங்கே போலீஸ் சவுண்டு கேட்குது. போலீஸ் சவுண்டு ஒரு பக்கம், ஆம்புலன்ஸ் சவுண்டு ரெண்டும் அப்படியே சும்மா ஒரே டைமில் கேட்குது. பயம் வந்துடுது இவங்களுக்கு ஒரு பக்கம். என்னடான்னு சொல்லிட்டு விட்டுட்டு துண்டோக்கான துணியோக்கான ஓடனா அந்த பக்கம் வந்து நம்ம விஜயம் அரவிந்த் வந்து நிற்கிறாங்க. அவங்க தான் ஸ்பீக்கர்லாம் கரெக்டாக அங்கே ஏதோ தப்பு நடக்குதுன்னு சொல்லிட்டு சவுண்டு வச்சுனே வந்தாங்க. வந்து பார்த்தா நம்ம மல்லியை என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க இந்த மாதிரி ஆசிட் அடிக்க வந்தாங்க, யார் மூலியமா அப்படின்னு சொன்னா நான் சொன்னால் நம்ப மாட்டேங்க, அது யார் மூலியமா இருந்த போது நடங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. மல்லி உண்மையாக சொல்லு யார் அப்படின்னு சொல்லுவாங்க. போயின்னுக்கிற மாதிரி வண்டியில் நீங்களே போய் விசாரிங்கன்னு சொல்ல சொல்ல உடனே மல்லியை உட்கார வச்சுன்னா அங்கேருந்து செம்ம வேகமாக ஒரு பக்கம் ஒரு சூறாவளி கிளம்பி எதே அப்படின்னு சொல்லிட்டு வேகத்தில் போறாரு. போய் பிடிச்சிருவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிடிக்கிறது கிட்ட போறாரு, பிரேக் போடுறாரு, கிட்ட போறாரு, பிரேக் போடுறாரு, கிட்ட போறாரு, பிரேக் போடுறாரு. அடடடடா பிடிப்பாரா மாட்டாரா, மீன் கட்டிக்குமா மாட்டமா, சொல்லுடா டே சொல்லுடா அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. கரெக்டாக கிட்ட போயிடுறாங்க. போயிட்டு உடனே அவங்கள பிடிச்சிடுறாங்க. அவனுக்கு உண்மையாக சொல்லாமல் அங்கேருந்து அடிச்சு போட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. மல்லி கிட்ட கேட்குறாரு, மல்லி எதுவுமே சொல்ல. ஏன்னா சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. நம்ம என்னதான் சொன்னாலும் நம்ப போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என் வாழ்க்கையில நான் எல்லாமே உண்மையாக தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் நம்புற மாதிரி தெரியலையே. அதே மற்றவங்க என்னை பற்றி தப்பாக சொன்னால் உடனே நம்பிடுறேங்க. அதனால எதுவும் பேச விரும்பல, நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் வீட்டில் இருந்து ராஜேஸ்வரி இருந்து ஒரு பக்கம் ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணாங்க. நீ எப்படின்னா பண்ணுவியோ எது பண்ணுவியோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு இந்த மல்லி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் போகணும்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், நீயே அனுப்பிச்சி வச்சிருன்னு சொல்லிட்டேன். ஆனால் நீ அனுப்பின பாடே தெரியல, அனுப்புகிற மாதிரியும் தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இனிமேல் என்னாலெல்லாம் அனுபவிக்க முடியாது, அவெல்லாம் அந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவளை வீட்டை விட்டு துரத்துன்னு சொல்ல இருக்கா இருக்கா வரங்க வரங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக நழுவிடுறாரு. இதனால தான் நம்ம ரஞ்சித் உஸ்பேத்தி விட்டுறான் உடனே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அந்த ரவுடியாவே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரவுடி அதனால தாங்க இப்போ வந்து இவ்வளோ நடந்ததுக்கும் காரணம். இதை வந்து வீட்டுக்கு போன உடனே அப்படியே சும்மா ரஞ்சித ராஜேஸ்வரி பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் விட்றாங்க. என்னத்துக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ திமிரு இருந்தால் மல்லி மேலே அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்லியிருப்பீங்க. நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒருத்தரை கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி அந்த கஷ்டத்தினால எவ்வளோ பாதிப்பு வரும் எதானே யோசிச்சிங்களா? உங்கள் இஷ்டத்துக்கு சாதாரணமாக எல்லாத்தையும் பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னோட ஈகோவுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் எனக்கு சாதாரணம், இவங்கெல்லாம் அடிச்சு தூக்கி அப்படி அவுக்குன்னு சாப்பிட்டு போயினே இருந்துருவேன், அந்த அளவுக்கு நான் பசியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு நம்ம மல்லி இருந்துன்னு விஜய் கிட்ட என்னமே சொல்லாமல், விஜய் இது நான் சொன்னாலும் நீ சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே சொல்லிடுறாங்க. உடனே மல்லி விஜய் இருந்துன்னு சண்டை போடுறாரு. ஒரு பக்கம் பிரம்மாண்டமான சண்டை. ராஜேஸ்வரி இல்லை இல்லைன்னு சொல்கிற உடனே அந்த ரவுடிங்களே வந்துடுறான். ராஜேஸ்வரி இருந்துன்னு கண்டுபிடிச்சிட்டியா கண்டுபிடிச்சிட்டியா, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடியே விடுறதுக்கு நான் சாதாரணமாக சரி பண்ணி வச்சுக்கிறேன், ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க பார்த்துக்கிறேன், அதுவும் ஆசிடு, அது எவ்வளோ வலி தெரியுமா? ஒரு ஒரு நாளும் அப்படியே சும்மா அணு அணுமா அப்படியே மூஞ்சி ஒரு பக்கம் போயிட்டு அப்படியே ஐயோ சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வலிக்கும். அப்படியே சும்மா வலி துடி துடிச்சு போயிடுவாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது சொல்லிட்டு தெரியாமல் வலியில் துடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நரக வேதனையே தரும். இதெல்லாம் இவங்களுக்கு புரியுமா? இவங்களுக்கெல்லாம் இது புரியாதுங்க. ஏன்னா வாழ்க்கையில் அனுபவிக்கிறது மட்டும் தான் அதோட வலி அதோட கஷ்டம் புரியும். இவங்களுக்கெல்லாம் சத்தியமாக புரியாது. அதனால் இவங்களும் அதை பற்றி பெருசாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் மேலும் மேலும் அப்படியே சும்மா பிரம்மாண்டமாக வளர்ந்துன்னு போயினே இருக்குது. இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது, இதை மேலே மேலே எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை இப்படியே தான் போக போதா இல்லை ஒரு முடிவுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அனைத்துக்குமே வழி உண்டுங்க. நம்ம ரஞ்சிதமோ ராஜேஸ்வரி இருந்துன்னு இதுக்கு மேலே என்கிட்ட கேட்குற எதுவும் வேலை வச்சுக்காத விஜய், உன்னை நான் என் தம்பிக்கு மேலே என் பையனாக தான் நினச்சிருந்தேன், ஆனால் நீ என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி போய் போய் இவன் முன்னாடியெல்லாம் என்னை இன்சல்ட் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருக்கிறது மரியாதை இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நானும் ரஞ்சிதம் அம்மா கூட கிளம்புறேன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதம் சொல்ல உடனே என்ன சொல்கிறது ஏன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு தெரியாமல் விஜய் வந்து சரிக்கா நான் கேட்ட தப்பு தான் மன்னிச்சிருங்க, நீங்கள் இதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவன் மேலே நான் உளிஞ்சால போச்சு, அவளுக்கு எதனா ஒன்று ஆய போச்சு, இவ்வளோ சண்டை போட்டுன்னு இருக்கேன், அப்போ ஆயிருந்தா அப்போ என்ன பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள், அப்போ என்ன பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நம்ம மல்லி. உடனே மல்லி வாயை மூடு, எங்கள் அக்கா பற்றி இனிமேல் எதுவும் ஏற்று கேட்காத, இதுக்கு தான் நான் சொன்னேன் அப்போவே எதுவும் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு உடனே உங்கள் அக்காவுக்குன்னா அப்படியே சும்மா வாரி வருஷன்னு வந்துடுறீங்க, இதுக்கு எதுக்கு என்ன கேளு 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 உயிரை வாங்குறது, நான் என் பாட்டுக்கு நான் எந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு மல்லி திரும்ப சண்டைக்கு வராங்க. விஜய் ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாரு. இது அவருக்கு தேவை தான், நான் தேவையில்லைனாலும் சொல்ல மாட்டேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.